ஹலோ மக்களே, காலையிலே ரம்யா அவர்கள் ஒரு தரமான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை வந்து அரோரா கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக கனிக்கிட்டையும் சபரிக்கிட்டையும் பெருசாக நம்ம வந்து வச்சுக்கவே கூடாது. நான் பேக் டு the form அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கோவத்தை வந்து காட்ட போகிறேன், என்னுடைய இயல்பை வந்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி ரம்யா அவர்கள் ஒரு தரமான முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. இது ஏன் எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, ஐப்பை போடுங்க. வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா ஜோ அவர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க லாஸ்ட் வீக்லேருந்தே ஒரு மாதிரி வந்து மாறிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். குறிப்பாக அந்த மொட்டை கடுதாசி எழுதின விஷயங்களாக வந்து இருக்கட்டும், அதே போல் வந்து நீட்டிப்பு துண்டிப்பில் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாமே டோட்டல் கான்ட்ராஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக கனிக்கிட்ட வந்து உறவை வந்து நீட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, பார்வதி கிட்ட நீட்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ரீசன் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை நான் கனியோடைய ஷேடோவிலே வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் பெருசாக வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து கனியோடைய உறவை வந்து நான் துண்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே போல் தான் சபரி அவர்கள்கிட்டே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த பொண்ணு இப்படி வந்து சொல்லிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து யோசிச்சாங்க. பட் அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்களும் வந்து துண்டிப்பில் வந்து சொன்னது வந்து ரம்யா ஜோ வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மேபி அவங்க என்ன தவறுகள் செஞ்சாலும் நான் வந்து கேட்காம வந்து இருந்திருக்கலாம், ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால. ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த உறவை நான் துண்டிச்சுட்டு இதுக்கப்புறம் அவங்க என்ன தவறுகள் செஞ்சாலும் நான் கேட்கறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை நானே கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வந்து நான் அப்படி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கனி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு போச்சு, ரம்யாவுக்கும் கனிக்கும் சுத்தமாக ஆக மாட்டேங்குது, அதே போல் ரம்யாவுக்கும் சபரிக்கும் வந்து சுத்தமாக ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னொரு இன்சிடென்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக்கில் வந்து வீடியோஸ் வந்து வந்துச்சு இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் போட்டு காட்டப்பட்டது இல்லையா, நீங்கள் எப்படி விளையாடுறீங்க, எப்படி விளையாடணும் அப்படின்றதுக்கான ஒரு அறிவுரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய உறவினர்களோ இல்லை அவங்களுடைய நண்பர்களோ வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த விதத்தில் ரம்யா ஜோவுக்கு வந்து சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உமனு, நீ ரொம்ப தைரியமான ஒரு ஆள், பட் வீட்டுக்குள்ளே வந்து நீ வந்து குரூப்பாக வந்து ஒரு விளையாட்டை வந்து விளையாடிட்டு இருக்க, மற்றவங்களோட ஷேடோவில் வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்க. ஸோ அதனால் இதுக்கப்புறம் அந்த ஷேடோவை உடச்சிட்டு வெளியே வந்து அந்த குரூப்பை உடச்சிட்டு வெளியே வந்த அப்படின்னா உன்னுடைய கேம் வந்து பயங்கரமாக இம்ப்ரூவைஸ் வந்து ஆகும். ஸோ அதனால் பார்த்து பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய தோழி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனை தொடர்ந்து ரம்யா ஜோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்லேருந்தே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சொல்லப்போனால் ஓகே, நம்ம கனி கூட வந்து பேசக்கூடாது, சபரி கூட வந்து பெருசாக வந்து நம்ம இன்ட்ராக்ட் வந்து வச்சுக்கூடாது, இதுக்கப்புறம் அவங்களுடைய ஷேடோவில் வந்து நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக வந்து இருந்தாங்க. ஸோ இதோடைய வெளிப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் அரோரா கிட்ட வந்து நம்ம ரம்யா ஜோ வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அரோரா இதுக்கப்புறம் வந்து நான் தனிமையாலாம் உட்காந்துலாம் அழுதுட்டுலாம் இருக்க மாட்டேன், அதே மாதிரி மற்றவங்களுடைய ஓவர் ஷேடோவில் வந்து நான் இருக்கவே மாட்டேன், குறிப்பாக கனி சபரி கிட்டலாம் வந்து இருக்கவே மாட்டேன், இதுக்கப்புறம் அவங்கள எதிர்த்து தான் நான் வந்து விளையாடவே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அரோராவுக்கு ஃபஸ்ட்டு வந்து புரியல.
என்னம்மா சொல்கிற, நீ கரெக்டாக தானே இருப்ப, ஜெம் ஆஃப் the பர்சனாக தானே வந்து இருப்ப, எல்லாரும் கூட ஜெல் ஆகிட்டு தானே வந்து இருப்ப. ஆக்சுவலாக அப்படி இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நான் கூட ஃபஸ்ட் வந்து துஷார் கூட வந்திருந்தேன், இப்போ கம்ருதீன் கூட வந்து இருக்கேன், விக்ரம் கூட வந்து இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது உன்னுடைய விளையாட்டு எப்போ வருதோ அப்போ அந்த விளையாட்டை வந்து விளையாடு, அதுக்காக இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்காது அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்லும்போது அதுக்கு ரம்யா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை இல்லை, நான் லாஸ்ட் வீக் வரைக்கும் அப்படி தான் வந்து இருந்தேன். ஆனால் ஒவ்வொருத்தரும் என்னை போட்டு அடிக்கிறானுங்க, நான் அழக்கூட மாட்டேங்கிறேன், தனியாக போய் உட்காந்து அழணும் அப்படின்னா கூட எனக்கு பயமாக வந்து இருந்துகிட்ருக்கு. ஏன் அப்படின்னா அதை ஒரு காரணமாக காட்டி என்னை எல்லாரும் குத்த சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணவே மாட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் என்னோடய விளையாட்டை வந்து விளையாட போகிறேன். நான் வெளியே வந்து பயங்கர தைரியமான ஒரு ஆள், எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ இதுக்கப்புறம் நான் அப்படி தான் வந்து விளையாட போகிறேன். கனி அண்ட் சபரியை வந்து நான் அப்படியே ஒதுக்கி வைக்க போகிறேன், ஓரமாக வைக்க போகிறேன். அண்ட் நான் வெளியே இருக்கும்போது தனிமையாக தான் வந்து இருக்கேன். ஸோ இங்கவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக இருக்கிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்து கிடையாது. சரி ஓகே, நம்ம வந்து தனிமையாக இல்லாமல் நம்ம ஒரு மாதிரி வந்து எல்லோரும் கூட ஜெல்லானோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் ஜெல்லானேன். பட் அதுவே ஒரு பிரச்சனையாக வந்து வரும்போது என் மேலே இவ்வளோ பேர் வந்து நம்பிக்கை வச்சுட்டு இருக்கும்போது நான் மறுபடியும் வந்து எல்லோரும் கூட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு குரூப்பாக வந்து விளையாடிக்கிட்டு அதுக்கப்புறம் சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே என்னை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ இதனால் இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக வந்து தனியாக தான் விளையாட போகிறேன், ரொம்ப போல்டாக வந்து இருக்க போகிறேன், என்னுடைய வயலன்ஸ் மொத்தத்தையும் நான் காட்ட போகிறேன், சொல்லப்போனால் நான் சண்டை பிடிக்க போகிறேன் அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருந்தாங்க. என்னம்மா அதுக்காக என்ன சண்டை பிடிக்கணும்னு என்ன அவசியமாக என்ன, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அரோரா சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு சில இடங்களில் பயங்கரமாக கோவம் வரும், பயங்கரமான தைரியமான ஒரு ஆள் நான். ஸோ அப்படி இருந்தும் நான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியாக வந்திருந்தேன். பட் இப்போ அதுவே ஒரு கம்ப்ளைண்டாக வரும்போது நான் கண்டிப்பாக அதெல்லாம் உடச்சிட்டு நான் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரம்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்ட உடனே அரோராவுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு. என்னம்மா என்ன பேசிகிட்டு இருக்க நீ, எல்லாரும் ஜாலியாக தானே இருக்கிறாங்க, ஃப்ரெண்டாக தானே வந்திருக்காங்க, இப்போது நீயே வந்து சொல்ல, இப்போது ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்கே வந்து வருது. ஸோ அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து எதிர்க்க முடியும்? அதே போல் மாதத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் உனக்கு பிடிச்சவங்களை வந்து எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி, எதிர்த்து வந்து போராடுற மாதிரி, இல்லை எதிர்த்து ஃபைட் பண்ணுற மாதிரி டாஸ்க்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து அவங்கள டேரெக்டாக வெறுக்க முடியும், டேரெக்டாக வந்து அவங்கள வந்து அடித்து விளையாட முடியும், டேரெக்டாக அவங்கள எதிர்த்து வந்து விளையாட முடியும், தைரியமாக எப்படி கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா அரோரா, நான் வந்து இப்படி தான் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருக்கேன். இத்தனை வாரங்கள் 60 நாள் நான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படின்னா அது ஒன்றும் சும்மா ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறமும் நான் அப்படியே இருந்தேன் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால் நான் வந்து என்னுடைய ஆட்டத்தை வந்து ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரம்யா ஜோ வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அரோரா அப்புறம் வியானா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து அப்படி தான் வந்து இருக்கேன், நான் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து அப்படி தான் வந்து இருந்துட்டு இருந்தேன். ஸோ நான் எந்த இடத்துலலாம் வந்து பாயிண்ட்ஸ் வந்து சொல்ல முடியுமோ அந்த இடத்துலலாம் வந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், நீயும் அதே மாதிரி வந்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி வியானாவும் அட்வைஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டாபிக் வந்து கொஞ்சம் சேஞ்ச் அவுட் ஆகி வந்து பார்த்திங்க அப்படின்னா துஷாரை பற்றி வந்து பேசுகிறாங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இவங்க இருக்கிறாங்களா ரம்யா, ஸோ அவங்க வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து இருக்காங்க, இன்றைக்கி தலை போட்டி வந்து நடக்க போது தலைவராக நான் ஆகிடுவேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக வந்து இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீ தலையாயிட்ட அப்படின்னா எனக்கும் ஒரு இது பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அதுக்கு வந்து நம்ம ரம்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது, தலை ரூமில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து உனக்கு பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க சொன்னது வந்து துஷாரை வந்து பார்த்திங்கன்னா மீன் பண்ணி தான் வந்து சொல்லியிருந்தாங்க ரம்யா அவர்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து வியானா வந்து புரிஞ்சிக்கல, அது எப்படி நீ வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்போ அரோரா வந்து இல்லை இல்லை அவள் கரெக்டாக தான் வந்து சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே வியானா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓ அப்படின்னா துஷாரை பற்றி சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, அட பாவி மகளே, நான் இவ்வளோ நேரம் வந்து மறைச்சு மறைச்சு வந்து சொல்லிட்டு இருந்தா நீ இப்படி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக போட்டு உடைக்கிற, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற வியானா அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள வந்து போராட்டங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. ஆனால் துஷார் வந்து நல்ல பையன், வெளியே போய் வந்து நிறைய விஷயங்கள் வந்து யோசிப்பான், குறிப்பாக அரோராவை பற்றிலாம் சிந்திப்பான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரம்யா ஜோ வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வியானா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் வெளியே போய் என்ன பண்ணிட்டு இருக்கானோ யாரு கூட இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஏன்டி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. உண்மையாலுமே வந்து அந்த ஆள் வந்து போகும்போது, அதாவது ஸ்டேஜை விட்டு இறங்கும்போது, எவிக்ஷன் ஆகிட்டு இறங்கும்போது என்ன சொல்லிட்டு போனாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் அரோராவும் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், மற்றபடிக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருப்பாப்புல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உள்ளர அரோரா தான் அடிக்கடிக்கு வந்து துஷார் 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 அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் துஷார் அவர்கள் பெருசாக வந்து அரோராவை பற்றி ஃபீல் பண்ண மாதிரி நமக்கு வந்து இல்லை, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டே அரோராவை யூஸ் பண்ணிட்டு போயிட்டாப்லையோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. ஸோ இப்போது ரம்யா ஜோ அவர்கள் எடுத்த முடிவுகளை பற்றியும் அதே போல் துஷாரை பற்றி அரோரா யோசிக்கிறத பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அண்ட் இதுக்கப்புறம் ஆட்டம் சூடு பிடிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரம்யா சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவர் ஆயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரியான வயலன்ஸ், எந்த மாதிரியான பிரச்சனைகள் எப்படியெல்லாம் வரும், அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க, கோவமாக ஹேண்டில் பண்ண போகிறாங்களா இல்லை பொறுமையாக இருந்து விளையாட போகிறாங்களா, குறிப்பாக சபரிக்கும் கனிக்கும் இவங்க என்ன மாதிரியான ரிப்ளைஸ் எல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.